Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பயிர் செடி பார்க்க போகிறோம். இந்த பயிர் செடி பாருங்களேன், கொடி மாதிரி ஓடி வருது, செடி மாதிரியே வரல. இது இப்போ வந்து நான் எடுத்து பாட் மாற்றி வச்சேன்னா எப்படி வருமா வரலையா வராதான்னு தெரியல. கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஆனால் நம்ம ரோஸ் செடி காயாமல் இருக்கணும்னா அதை ரிமூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு செடி அப்படியே நமக்கு வாடிக்கிட்டே போகுது ஒரு பக்கமாக, துளிரும் அந்தளவுக்கு வரல. அதனால் அதை நம்ம வந்து எடுத்தே ஆகணும். எடுத்து மாற்றி க்ரோ பேக்கில் வச்சு கொஞ்சம் நிழல்ல வச்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. நான் இன்னும் அதை செய்யலை. நான் க்ரோ பேக் ரெடி பண்ணிட்டு தான் செய்யணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸ் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக மொட்டு வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இப்போது மறுபடியும் மொட்டு வைக்குது. எனக்கு வந்து இதில் இந்த ரெட் கலரும் பிங்க் கலரும் வந்து அப்படி தான் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாவக்காய் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் அந்த பாவக்காய். அப்புறம் இன்னும் ஒரு 4 பாவக்காய் காமிச்சேன் இல்லையா, அதுலேயும் 3 பாவக்காய் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக வராதுன்னு நினைக்கிறேன். ஓரளவு வர்ற மாதிரி தான் இருக்குது. இந்த பாவக்காய் அப்படியே கொஞ்சம் சுமாராக தான் கிடக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி வந்து பூத்துக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஒரு 2 பூத்து இருந்தாங்க, இன்றைக்கும் 2 பூத்துருக்குறாங்க பாருங்கள். ஆனால் பூக்கள் தான் பறிக்க முடியல என்னால். நான் வரும்போது ரொம்ப லேட் ஆகிடுறதுனால அது பறிக்க முடியல. காலையிலையும் அவசர அவசரமாக கிளம்பி போகிறதுனால காலையிலையும் அதை பறிக்க முடியறதில்ல, வேஸ்ட்டாக போகுது பூக்கள். எப்படின்னா கொஞ்சம் காலையிலே பறித்து சாயம்பழத்துக்கு வச்சிடணும்னு நினைப்பேன். ஆனால் மறந்துட்டு கிளம்பி போயிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி, இருவாச்சி மல்லி செடி இது நல்லா பெருசாக வந்து நல்லா பூத்துக்கிட்டு இருந்தது தான். என்னமோ தெரில, இந்த தடவை வந்து துளிர் வரல, அப்படியே நின்றுடுச்சு. உரம் கொடுத்ததுக்கப்புறமாவும் நம்மளுக்கு வந்து துளிர் வராமல் அப்படியே தான் நிற்கிது. ஒரு ஒரு கிளைங்கெல்லாம் காஞ்சிக்கிட்டும் வருது. இதை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. கொஞ்ச நேரம் பார்க்கலாம். துளிர் வரலன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் பேசாமல் மாதுளை செடியை எடுத்து வச்சிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் கலர் இட்லி பூச்செடி அதுவுமே அப்படியே தான் நிற்கிது, இன்னும் துளிர் வரலை. எதழ்கள்லாம் ஒன்று ஒன்றா காஞ்சி காஞ்சி கொட்டிக்கிட்டு அப்படியே நிற்கிது. எதழ் ஃபுல்லாக கொட்டிட்டு கூட துளுக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் பச்சையாக தான் இருக்குது, நம்மளுக்கு காயெல்லாம் இல்லை. எல்லா கிளையுமே வந்து பச்சையாகவே இருக்குது. ரெட் கலர் சொல்லவே வேண்டாம், எப்போவுமே பூக்கள் தான். பாருங்கள், மொட்டு நிறைய வந்திருக்குது. இப்போ மறுபடியும் எல்லா கிளையிலையுமே மொட்டு தான். நம்ம உரமும் கொடுத்துட்டே இருக்கிறதுனால இன்னும் ஜாஸ்தியாகவே வருதுன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாரிஜாதம் பாருங்கள், இன்றைக்கி பூக்கிற மாதிரி இருக்குது.
மாதுளையும் இதில் வந்து பாருங்கள் எப்படி வளர்ந்து வந்துருக்குதுன்ட்டு. கீழே கிளையிலேருந்து அப்படியே நேர பாரிஜாதத்துக்குள்ளே பாரிஜாதத்தை தாண்டி வளர்ந்து போய்கிட்டு இருக்குது. கீழேருந்து நம்மளுக்கு நிறையா பக்கக்கிளை வந்து வந்து வந்திருக்குது மாதுளை. நம்ம வந்து எடுத்து மாற்றி வச்சா இதுவும் எப்படி வருமோன்னு ஒரு பயமாகவும் இருக்குது. இருந்தாலும் அப்படியே வச்சாலும் காஞ்சி தான் போகும். ஏதாவது ஒரு செடி தான் நல்லா வரும். ஏன்னா ரெண்டுமே வந்து பெருசாக வர்ற செடி, அதுலேயும் மாதுளை வந்து மரமாக வர்ற செடி. அதனால் நம்ம வந்து மாற்றியே ஆகணும். ஏதாவது நம்மளுக்கு தொட்டி கிடச்சதுன்னா கண்டிப்பாக மாற்றிடலான் இருக்கிறேன். அதில் வந்து இப்போது மல்லி எப்படி வருதுன்னு தெரியல. வந்ததுன்னா விட்டுடுவேன், வரலன்னு சொன்னால் அந்த மல்லி ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் செம்பருத்திலாம் வந்து எப்பவும் போல் நல்லாயிருக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கமலா ஆரஞ்சு, இதுவுமே வச்சு ரொம்ப நாள் ஆகுது. கீழே பார்த்திங்கன்னா மரம் மாதிரி அவ்வளோ பெருசாக கனமாக வந்துடுச்சு. இன்னும் ஒரு பூவும் வைக்கலை, காயும் வரலை. விதை போட்டு வந்தது அது. சரி பார்க்கலாம், அப்படியே வச்சுருக்கிறேன். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். டாட்டா, bye bye.